சோதனை நம்ம உள்ளம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு விஷயத்த, ஒரு உறவை அல்லது ஒரு பொருளுக்காக வேணும் வேணாம்னு போராடும். அந்த உள்ளத்தோடு போராடி அல்லாஹுவை நம்பி மனசை ஒருநிலைப்படுத்தணும். இந்த உள்ளமும் சைத்தானும் என்ன செய்யும் தெரியுமா? நம்மளுக்கு பயத்தை தான் பரிசா கொடுக்கும். ஆனா அல்லாஹ் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மளுக்கு கொடுத்து நிம்மதி பெருமூச்சு விட செய்வான். நம்ம மனிதர்களை விரும்பினா நமக்கு அன்பளிப்பா கிஃப்ட் தருவாங்க. அது ஒரு சில நாட்கள்ல தீர்ந்து போயிடும் அல்லது வெறுத்து போயிடும். ஆனா அல்லாஹ் நம்ம விரும்பினா நமக்கு சோதனையை கிஃப்டா கொடுப்பான். அந்த சோதனைக்கு அப்புறம் ஒரு Biggest gift ஒன்று கொடுப்பான் பாருங்க. அது வாழ்நாள் முழுவதும் நம்ம நினைவுல இருக்கும். சிலரது கடினமான இறை நம்பிக்கையை கண்டு அந்த சோதனை கூட தோத்து போயிடும். நம்ம கண்ணீரோட கேட்கின்ற துவாக்கள்ல இருந்து அந்த சோதனைக்கே பயம் ஏற்பட்டுரும். சோதனை கொடுப்பவனே அல்லாஹுதாங்கிறத நம்ம உணர்ந்தால் சோதனையை இன்பமாய் நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா அது நபிமார்கள் அடைந்த இன்பம் அல்லவா?